லேசர் கதிர்கள் என்பது குறிப்பிட்ட அலைநீளத்தில் அதிக ஆற்றல் கொண்ட ஒரு ஒளிக்கற்றை ஆகும். லேசர் கதிர்கள் ஒரு குறிப்பிட்ட திசையில் பயணிக்கும், மேலும் அவை மற்ற ஒளி மூலங்களை விட அதிக ஒத்திசைவை கொண்டுள்ளன. லேசர் கதிர்கள் குறிப்பிட்ட அலைநீளத்தில் மட்டுமே இருக்கும். லேசர் கதிர்கள் அதிக ஆற்றல் கொண்டவை, இதனால் அவை பல்வேறு பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. மருத்துவத்துறை பயன்பாடு. லேசர் கதிர்கள் மருத்துவ சிகிச்சையில், குறிப்பாக கண் சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சைகளில் பயன்படுத்தப்படுகின்றன. தொழில்துறை பயன்பாடு. கம்பிகளை வெட்டுதல், கம்பிகளை பற்ற வைத்தல், பொருள்களை மாப்பிங் செய்தல், பெரிய வணிக நிறுவனங்களில் பில்களை ஸ்கேன் செய்தல் போன்றவற்றில் லேசர் கதிர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. விளையாட்டுகளில் லேசர் சுடர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. தொலைத்தொடர்பு, ஆப்டிகல் ஆய்வுகளில் விஞ்ஞானத்தில் லேசர் கதிர்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகின்றன.
நன்றி. மீண்டும் அடுத்து ஒரு பதிவினில் சந்திப்போம்.